Hello friends, welcome to our channel. இந்த பேண்ட்டு தைக்கிறதுக்கு சரியாக நமக்கு 10 நிமிஷம்தான் ஆகும். எனக்கு வந்து 3 நிமிஷம் கட்டிங் போடுறதுக்கு, 7 நிமிஷம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, மொத்தம் 10 நிமிஷம் தான் ஆச்சு. நம்ம நார்மல் பேண்ட்டு தைக்கிற டைமிங்கை விட இந்த டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நார்மலாக நம்ம பேண்ட்டு தைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காகிற டைமிங்கே நமக்கு வந்து 20 நிமிஷம் வந்து ஆகுது. எனக்கு 20 நிமிஷம் ஆகும். ஆனால் இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அப்படியே வந்து பேண்ட்டோட கிளாத்தை நாலாக மடித்து இந்த மாதிரி நேராக தான் வந்து போட்டிருக்கிறேன். நார்மலாக நான் இது வந்து gathering time sorry palazzo pant மாதிரி தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இதோட மொத்த இறக்கமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அப்படியே வந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இதில் வந்து மேலே ஒரு 2 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக வந்து விட்டுருக்கேன். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சஸ் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு அந்த எலாஸ்டிக் வைக்கிறதுலேருந்து ஒரு 15 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்து வந்து கட் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே பாட்டம் வந்து நம்ம குதிங்கால்லேருந்து அந்த இது வரையும் வந்து எடுத்துக்கணும். எனக்கு வந்து 7 இன்ச் வந்து வந்தது. அந்த 7 இன்ச்சோட பார்த்திங்க அப்படின்னா ரெடி அளவு 7 இன்ச். அப்போ நம்ம அதோட வந்து எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு சேர்த்துறணும். பலசோ பேண்ட் அப்படிங்கிறப்ப நமக்கு ஓப்பன் வந்து பெருசாக இருக்கணும் இல்லைங்களா, அதனால் எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து வந்து இன்னும் ஒரு 2 இன்ச்சு இல்லை நம்ம உள்ளார துணி வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து விட்டுறணும். 2 இன்ச் 7 இன்ச்சுங்கிறது ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ்ஸு, அப்போ 9 இன்ச்சு தான் நம்ம வந்து ஓப்பனுக்காக விடுறோம். அது இல்லாமல் தையல் போடுறது இல்லாமல் ஒரு 1 இன்ச்சாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து விட்டுறணும். அப்படி விட்டோம் அப்படின்னா தான் உள்ளார நம்ம வந்து துணி கட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்கும். லென்த்தும் பார்த்திங்க அப்படின்னா அந்த பேண்ட்டில் வந்த லென்த்து நான் அப்படியே வந்து வச்சுட்டேன். கீழே இறக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னு கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச்சு தான் வந்து நான் விட்டுருக்கிறேன். இது மொத்தமாக வந்து ஹைட் வந்து எவ்வளோ வந்ததுன்னா 38 இன்ச் வந்து வந்தது இதோட ஃபுல் லென்த்தும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே 2 இன்ச் வந்து விட்டுட்டேன். அப்போ நமக்கு 36, கீழே வந்து 1 இன்ச் மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுட்டேன். அப்போ நமக்கு 35 இன்ச் தான் வந்து நடுவில் வந்து வரக்கூடிய அளவு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஹைட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். உங்களோட ப்ராப்பராக லென்த் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட்டிங் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் தான் வந்து பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கர்வ் மாதிரி கொடுத்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு சைடும் இப்போ ரெண்டு சைடு பேக் பார்ட் ஒன்று ஃப்ரண்ட் பார்ட் ஒன்று அந்த மாதிரி இருக்கும். அது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஒன்றா வச்சு அந்த கர்வ் மாதிரி கொடுத்ததை கட் பண்ணினதை நம்ம வந்து ஜாயின் பண்ணிடணும். எல்லா இடத்துலையுமே டபுள் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க, அப்போ தான் நமக்கு வந்து சரியாக இருக்கும். ஒரு பேக் பார்ட் ஒரு ஃப்ரண்ட் பார்ட் அந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடணும். ரெண்டுமே வந்து வைக்கும்போது அது வந்து நமக்கு தெரியும். ஆப்போசிட் சைடில் தான் வந்து வைப்போம் நம்ம. நமக்கு உள் பக்கம் வந்து போயிடும், நமக்கு வெளி பக்கத்தில் நம்ம வந்து தையல் போட்டுக்குவோம். இந்த பேண்ட்டுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 to 200 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். இப்போ இதிலையே நான் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டேன். பேண்ட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலு ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அப்படியே வந்து விட்டுட்டேன். அடுத்து இன்னொரு சைடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரியே வந்து கர்வ் வர பக்கம் ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்றேன். இது ஃபுல்லாகவே நான் வந்து மேலே எங்கேயும் ஓப்பன்லாம் விடலை. நீங்கள் வந்து ஓப்பன் வேணும்னா கூட விட்டுட்டு, எலாஸ்டிக் போடுறதுனால நான் வந்து ஓப்பன் விடலை. நீங்கள் வந்து நாடா போட்டுக்கிறீங்க அப்படின்னா ஓப்பன் கொஞ்சமாக விட்டு மடித்து தைச்சிட்டு நாடா போடுற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெண்டு சைடுமே ஜாயின் பண்ணிட்டோம். கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். கீழே பார்டர் கரை தான் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரே ஒரு தையல் மட்டும் வந்து போட்டுக்கிட்டேன். அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வந்து ஒரு இன்ச் அளவில் நான் வந்து தையல் போட்டுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப சின்னதாகவும் நம்ம மடித்து தைச்சோம் அப்படின்னா இந்த இதுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து லைட்டாக ஒரு தையல் மட்டும் மடித்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக கஸ்டமர்ஸ் வந்து விரும்புகிறது இப்போ இந்த மாதிரி பேண்ட்டு தான். ஒரு சிலர் வந்து பலசோ பேண்ட் மாதிரி கேட்குறாங்க, ஒரு சிலர் வந்து ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நம்ம கால் வந்து கீழே பாட்டம் மடித்து தைச்சதுக்கப்புறமேலு நம்ம மார்க் பண்ணியிருக்கிற 9 இன்ச் அளவில் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது நமக்கு நல்லாவே வந்து ஒரு இது சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு XXL size வந்து வரும். இந்த மாதிரி உள்ளார 1 இன்ச் கேப்பை விட்டு தான் வந்து நான் வந்து ஸ்டிச்சஸ் போடுறேன். கம்பல்சரி நீங்கள் இது வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சென்டர் வரும்போது கரெக்டாக அந்த சென்டர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம கள்ளி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாலும் வந்து வைக்கலாம். அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா பாக்ஸ் ஷேப்பில் வந்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஷேப்பில் 4 பீஸ் கட் பண்ணி அந்த இடத்துல கொடுக்குறனாலும் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இல்லை தேவையில்லை இறக்கம் வந்து கரெக்டாக தான் இருக்குது அப்படி ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. அது மாதிரி கொடுக்குறனாலும் வந்து அந்த இடத்துல வந்து கொடுத்துடலாம். லாஸ்ட் வரையும் நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். அப்படியே வந்து கரெக்டாக திருப்பி இன்னொரு தையலும் வந்து போட்டு எடுத்துட்றேன். ரெண்டு சைடும் வந்து சேம் ஒரே அளவு மார்க் பண்ணி அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்றேன். இந்த மாதிரி பேண்ட்டு தைக்கும் போது நமக்கு ஒவ்வொரு சைடும் வந்து துணி வந்து நீளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பேண்ட்டோட ஒரு இறக்கம் ஒரு இடத்துலையும் இன்னொரு இறக்கம் கொஞ்சம் அதிகமாகவும் வர்றதுக்கும் வந்து சான்சஸ் இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டு அது இதோட வந்து முக்கால்வாசி ஒர்க்கு முடிஞ்சுது. அதுக்கு அடுத்தது மேலே வந்து நம்ம பாட்டம் தான் வந்து மடித்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். மேலேயும் நமக்கு வந்து பார்டர் கரை தான் வருது, அதனால பிசுறு எதுவும் வராது அப்படிங்கிறனால நான் அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறேன்.
இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எலாஸ்டிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு இன்ச் எலாஸ்டிக்கு இல்லை 1.25 இன்ச் எலாஸ்டிக்கு அந்த மாதிரி தான் வந்து எடுத்திருக்கிறேன். 1.25 இன்ச்சு தான் வந்து இந்த எலாஸ்டிக்கு. இது நமக்கு நல்லாவே க்ரிப்பாக இருக்கும். நம்ம இப்போ வந்து இதில் ரெண்டு இதோட சுற்றளவு வந்து நமக்கு எவ்வளோ இருக்கோ அதில் பாதி அளவுக்கு நீங்கள் வந்து எலாஸ்டிக் எடுத்தீங்க அப்படின்னா வந்து போதும். ஏன்னா நமக்கு போட போட அந்த எலாஸ்டிக் வந்து இன்னுமே நீளும் அப்படிங்கிறதுனால பாதி அளவுக்கு நம்ம எடுத்தாலே போதும். இந்த பேண்ட்டோட இடுப்பு சுற்றளவு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுல உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் பாதியாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நான் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக கேப் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எலாஸ்டிக்கை வந்து உள்ளார விட்டுட்டு அப்படியே ஒரு நம்ம பின் பண்ணி பின்னூசி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு நம்ம உள்ளார விட்டு இந்த சைடில் விட்டு இந்த சைடில் வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நான் மெஷர்மெண்ட் எடுத்து பாதி மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம ஃபுல் உள்ளே விட்டு வெளியே எடுத்துகிட்டு எலாஸ்டிக்கை மட்டும் நல்லா வந்து நாட் போட்டு கட்டு கட்டி எடுத்துட்றோம். ஒரு 2-3 தையலாவது வந்து நீங்கள் வந்து போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அது வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான். அதே மாதிரி எலாஸ்டிக் திரும்பிடாமல் வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒரே சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு வந்து மேல் பக்கம், ஒரு சைடு வந்து அடிப்பக்கமாக அந்த மாதிரி வந்து திரும்பிடுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக எடுத்துகிட்டு நான் இந்த ரெண்டு இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டையும் ஒன்றா வச்சு நல்லா கட்டு கட்டி எடுத்துட்றேன். கட்டு கட்டி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த எலாஸ்டிக்கை கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை வந்து உள்ளார ஈவன் பண்ணி நம்ம உள்ளே விட்டுட்டு அந்த நம்ம கொஞ்சம் கேப் விட்டோம் இல்லைங்களா, அந்த கேப்பை வந்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து எலாஸ்டிக் மேலே வச்சு நீங்கள் வந்து தையலும் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் அப்படி போட்டாலும் வந்து நல்லா தான் இருக்கும். இது மாதிரி இருக்கிறப்ப நமக்கு எந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, இல்லை பேக் சைடு நமக்கு ஃப்ரீ வேணும் அப்படின்னாலும் நம்ம இந்த எலாஸ்டிக்கை வந்து அப்படியே பின்னாடி கொண்டு வந்தோம் அப்படின்னா, துணியை பின்னாடி கொண்டு வந்தோம் அப்படின்னா பின்னாடி பக்கமோ இல்லை முன்னாடி பக்கமோ நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் ஃபைனலாக இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பலாஸ்டா பேண்ட்டு எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். உள்ள எல்லாமே வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துட்டேன். வெறும் 10 நிமிஷம் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.